வரும்போதே அண்ணன் டிபி இருந்து வந்து வராது எடுத்துக்காரு நல்லா இடங்க ஃபோக்கஸ் பண்ணிடுங்க மறந்துடாம நம்ம நண்பர் சின்னது கம்பெனி அருமையான ஒரு இது வந்து சேவ் அவர் சில்ட்ரன் சே நோ டு அது கீழ டி என் கே போட்டு அதாவது ரெண்டு விதமா பின்னலாம் கிட்ட வந்து காப்பாத்தணுமா திமுக கிட்ட காப்பாற்றணுமா குழந்தைகளை சேவ் அவர் சிங்கன் சேவ் அவர் யூத் சே நோ டு சே நோ டு வெரி குட் ரெண்டும் ஒண்ணுதான் திமுக அதாவது உலகத்திலேயே ஒருத்தர் உங்க கட்சியில இருக்காரு திமுக கட்சியில இருக்காரு அவர் கோதம்பருந்து கடத்தல் அந்த வியாபாரம் பண்றாரு அவர்கிட்ட கிட்ட இருந்து நீங்க நிறைய இந்த காசிட்டிஸ் எல்லாம் வாங்கிருக்கணும் சொல்றாங்க அந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு இதெல்லாம் கேஸ் போட முடியாது என்ன பண்ணலாம் இது செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்கு அந்த செய்திகள் உண்மை அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய கருத்து இப்ப இத பத்தி பேசலாம் திமுக சொல்றாங்க உங்க மேல வழக்கு போடுவோம் யாரு சிவில் கிரிமினல் ரெண்டு வழக்கும் போடுவோம் நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட கேட்கணும் நினைக்கிறேன் திமுக போடக்கூடிய பொய் வழக்குகளை பார்த்து பிஜேபி தன் தொண்டன் இனிக்காவது பயப்படுவானா சார் இதெல்லாம் எங்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி

காலையில எட்டு மணிக்கு ஃபுட்டு வந்துடும் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஃபுட்டு வந்துடும் ஈவினிங் ஆறு மணிக்கு ஃபுட்டு வந்துடும் ரெண்டு வாட்டி டீ வரும் காஃபி வரும் அதனால இந்த பிஜேபி தொண்டனை மட்டும் இந்த ஜெயிலு கேஸு இந்த போலீஸ் இதை பார்த்தெல்லாம் பயப்படுற ஆட்கள் நாங்கள் கிடையாது அதனால திமுக நான் பயப்படுவோம் எங்களுக்கு இது இதுதான் ட்ரைனிங் எப்போ எங்களுடைய ட்ரைனிங் என்ன நினைக்கிறீங்க எங்களுக்கு இந்த மூணு நாள் ட்ரைனிங் பண்ணுவாங்க இந்த விஜயானந்தில்

இது போன்ற தீய சக்திகள் எப்படி எதிர்க்கணும் அப்படின்றது தான் எதிர்கொள்ளணும்ன்றது தான் நம்மளுடைய பேட்டன் அதான் சொல்லு இன்னைக்கு இந்த ட்ரக்ஸ்ன்றது வந்து அக்கா மீடியாலாம் பாத்துக்குங்க ராஜா நல்லா பார்த்துக்குங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க பண்ணிட்டீங்களா இதுதான் என்னோட ஸ்லோகன் சே நோ டு ட்ரக் சே நோ டு டிஎன்கே ஒரே ஒரு இதுதான் தமிழக மக்களுக்கு வந்து இந்த முறை நீங்க வந்து ஓட்டு போட

இறந்துட்டாங்க ஓடணும் ஓடுற மாதிரி ஓடணும் அப்புறம் அப்புறம் சொல்லுங்க கோவில் கலாச்சாரத்துக்கு அது கடைசி போடு அது நடுவுல நிறைய ப்ராடக்ட் இருக்கு இது பத்தா அண்ணனுக்கு பராத்மா தாக்கி பரா தாக்கி பரா தாக்கி அந்த எஃபெக்ட் கொடுத்தா தான் கரெக்டா அதனால அண்ணன் வந்ததுனால இந்த மாதிரி குட்டி பையெல்லாம் நிறைய பேசக்கூடாது அதோட அடங்கி நான் என்ன சொல்ல வரேன்னா தமிழக மக்கள் ஓட்டு போடும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும் அது எச்சு ராஜாங்கோ இல்ல யாராக இருந்தாலும் அந்த கேண்டிடேட்டா இருக்கும் பொழுது

இவளுக்காக உங்க குழந்தைகளுக்காக ரொம்ப இதுக்காக பதினேழு மணி நேரம் கிட்ட வந்து ஒரு பிளான் பண்ணிருக்காங்க சொல்லுவாங்க ஸோ அதனால நம்ம எல்லாரும் ஓட்டு போடும்பொழுது இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க தாமரைக்கு ஓட்டு போட்டா நம்மளுடைய வாழ்க்கை ஜம்மு ஜம்முன்னு இருக்கும் மத்த யாருக்காவது நீங்க ஓட்டு போட்டிங்கன்னா ஜம்மு தம்புன்னு இருக்கும் மேட்டர் அதனால ஜம்முன்னு இருக்கணும் ஜாலியா இருக்கணும்னா நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுங்க நம்ம தாமரைக்கு ஓட்டு போடுங்க திமுக அழிப்போம் திமுக அளித்தாலே திமுக அழித்தாலே கஞ்சா அழிஞ்சிடும் டிரக்ஸ் அழிஞ்சிடும் ஆல்கஹால் அழிஞ்சிடும் கள்ளச்சாராயம் அழிஞ்சிடும் கோபாரபுரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அழிஞ்சுக்கலாம் அதுதான் முக்கியம்